நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள தேவநாதன் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளனவா இல்லையா என காவல்துறைக்கு நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டு வருகிறோம். நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள தேவநாதன் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளனவா இல்லையா என காவல்துறைக்கு நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள தேவநாதன் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளனவா இல்லையா என காவல்துறைக்கு நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டு வருகிறோம். நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள தேவநாதன் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளனவா இல்லையா என காவல்துறைக்கு நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இதுகுறித்த முழு விவரங்களை வழங்க தலைமைச் செய்தியாளர் சிவா நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். சிவா, வணக்கம், விவரங்கள்.
நவீனா, நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட devanathan yadav சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளனவா இல்லையா என்பது குறித்து தெளிவுபடுத்த காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. சென்னை மயிலாப்பூரில் செயல்பட்டு வந்த தி மயிலாப்பூர் இந்து பெர்மனன்ட் ஃபண்ட் நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்த 144 முதலீட்டாளர்களிடம் 24 கோடியே 50 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக அந்த நிதி நிறுவனத்துடைய இயக்குநர் devanathan yadav உட்பட 6 பேரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்திருந்தனர். இந்த வழக்கில் ஜாமீன் கோரி தேவநாதன் உட்பட 3 பேர் தாக்கல் செய்த மனுக்களை ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கக்கூடிய நிலையில இரண்டாவது முறையாக devanathan yadav மற்றும் குணசீலன் ஆகியோர் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்கு நீதிபதி சுந்தர்மோகன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது காவல்துறை தரப்பில் வழக்கறிஞர் ராஜ் திலக் ஆஜராகி புலன் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் முழுமையாக விசாரணை நடைபெறவில்லை, தற்போது வரை நடந்து கொண்டிருந்து முடியவில்லை என்று வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய அவகாசம் வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பில் சுமார் 7000க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதால் ஜாமீன் வழங்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து நீதிபதி தேவநாதன் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளனவா இல்லையா என்பது குறித்து தெளிவுபடுத்த காவல்துறைக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கின் மீதான விசாரணையை மார்ச் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள். நவீனா.
விவரங்களுக்கு நன்றி சிவா.